அவருமே ரொம்ப நல்ல மனிதர், நல்லா வாழ்ந்திருக்காரு, நல்ல குடும்பத்தில் பிறந்திருக்கிறாரு.
டக்குன்னு நான் ஃபோன் அடித்தேன். ஃபோன் அடித்து, ஆண்டவா இது வந்து இந்த தகவல் பொய்யா இருக்கக்கூடாதா அப்படின்னு. அவரோட ஃபோன் அப்படியே ரிங்கு போயிட்டே இருந்துச்சு, போயிட்டே இருந்துச்சு.
கொஞ்சம் உடம்பு பார்த்துருந்துருக்கலாம்.
பாரதிராஜா சார் எப்படி பார்க்க போகிறேன்னு ரொம்ப கவலையாக இருக்குது.
என்கிட்ட சொல்லுவார் பாரதிராஜா சார், என் இனிய தமிழ் மக்களேன்னு சொல்லி கை கூப்புவீங்க. உங்களுக்கு ஆறுதல் சொல்கிற நிலைமையில கூட நாங்கள் இல்லை. தயவு செய்து இந்த நிகழ்வை அரசியல் ஆக்காதீங்க. விஜய் சாருக்கு தெரியும்.
இப்போ ரீசெண்டாக கேள்விப்பட்டேன். ரொம்ப மிகவும் வருத்தப்படுறேன். ஆக்சுவலாக இப்படி ஒரு அன்பான தந்தை இவ்வளோ தூரம் நிறைய விஷயம் பண்ணியிருக்கிறாங்க. அவருமே ரொம்ப நல்ல மனிதர், நல்லா வாழ்ந்திருக்காரு, நல்ல குடும்பத்தில் பிறந்திருக்கிறாரு. கொஞ்சம் உடம்பு பார்த்துருந்துருக்கலாம், கொஞ்சம் ஆரோக்கியமாக வாழ்ந்துருந்துருக்கலாம். ரொம்ப அவங்க குடும்பத்தை நினைக்கும் போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. சார் நினைக்கும் போது குறிப்பாக நாங்களாம் கூட இருக்கோம், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
நான் அவரை சந்திச்சிருக்கேன், பேசியிருக்கேன். ரொம்ப நல்ல மனுஷன். இந்த செய்தி நான் நேற்று நைட்டு கேட்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் பாரதிராஜா சார் எப்படி பார்க்க போகிறேன்னு ரொம்ப கவலையாக இருக்குது.
பாரதி ராஜா மாதிரி ஒரு
நன்றி.
எனது இனிய நண்பர் அவர் பாரதி ராஜா சாருடைய மகன் மனோஜ் அவர்கள் இன்று நம்மை விட்டு பிரிந்து விட்டார். நேற்று என் நண்பன் எனக்கு ஃபோன் பண்ணி, நான் இந்த மாதிரி மனோஜ் இறந்துட்டான். எந்த மனோஜரா பாரு, ஏய் என்னடா சொல்கிற அப்படின்னு நான் உடனே டக்குன்னு ஃபோன் அடித்தேன். மனோஜோட நம்பருக்கு ஃபோன் அடித்தேன். அது அப்புறம் எத்தனை மணிக்கு அடிச்சுன்னு கூட காட்டுறேன் பாருங்க. டக்குன்னு நான் ஃபோன் அடித்தேன். ஃபோன் அடித்து, ஆண்டவா இது வந்து இந்த தகவல் பொய்யா இருக்கக்கூடாதா அப்படின்னு. அவரோட ஃபோன் அப்படியே ரிங்கு போயிட்டே இருந்துச்சு, போயிட்டே இருந்துச்சு. அதுக்குள்ளே சோசியல் மீடியாவில் எல்லாத்துலேயுமே வந்துருச்சு இந்த மாதிரி இறந்துட்டாரு அப்படின்னு. ஆழ்ந்த இரங்கல். 1999 தாஜ்மஹால் அந்த படம் நான் சிங்கப்பூரில் இருக்கும்போது அந்த படம் பார்த்தேன். திருப்பாச்சி அருவால தீட்டிக்கிட்டு வாடா வாடா சிங்கம் பெத்த புள்ளைன்னு தெரிய வைப்போம் வாடா வாடா.
என்கிட்ட சொல்லுவார், நீயும் நானும் ஒன்று தான் கூலு, நீ எப்படி 2-3 வருஷமாக நல்லா பேரும் புகழோடு இருந்தும் நீ அடுத்த கட்டத்துக்கு போக முடியாமல் தவிக்கிறியோ, அதே மாதிரி தான் நானும் பாரதி ராஜா சாரோட பையனாக இருந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போக முடியல. எங்கள் அப்பா பல பேரை உருவாக்கியிருக்காரு. உண்மையிலேயே மனோஜ் ஒரு வெள்ளாந்தி, கள்ளங்கபடம் இல்லாதவர். அவருக்கு இந்த நிலம் 48 வயசில் இந்த மாதிரி ஒரு ஆழ்ந்த துயரம். ஒரு ஒரு வெள்ளிக்கிழமை எனக்கு ஃபோன் பண்ணி, கூலு இன்னைக்கு என்ன படம் பார்த்தீங்க, படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அதெல்லாம் எனக்கு இப்பவும் ஞாபகம் வந்துட்டே இருக்கு. சிகப்பு ரோஜாக்கள் அந்த படத்தை நான் ரீமேக் பண்ண போகிறேன், அதில் உனக்கு வந்து மெயின் கேரக்டரு அப்படின்லாம் சொன்னார். அந்த படத்துக்கு அப்புறம் நீ வேற ஒரு இடத்துக்கு போயிடுவ. அந்த படம் ஆரம்பிக்கும் போதே பல தடங்கல்கள் அப்படியே வந்துட்டே இருந்துச்சு. அதெல்லாம் எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கு. அந்த படத்துக்கு யார் ஹீரோவை போட போகிறோம் எல்லாமே என்கிட்ட சொன்னார். பாரதி ராஜா சார், என்னினி தமிழ் மக்களையும் சொல்லி கை கூப்புவீங்க, உங்களுக்கு ஆறுதல் சொல்கிற நிலைமையில கூட நாங்கள் இல்லை. மனோஜ் அவர்களை நீங்கள் தோள் மேலே போட்டு வளர்த்துருப்பீங்க. ஆனால் ஒரு ஒரு கிராமமும் உங்களை தோள் மேலே தூக்கி போட்டு வளர்த்துட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் சார், அவங்க மனோஜ் அவர்களுடைய இறுதி சடங்குல கலந்துக்கிட்டாங்க, வரவேற்கத்தக்கது. சில பேர் இதை வந்து அரசியலாக்குறாங்க. விஜய் சார் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட மாவட்ட செயலாளர் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி இறந்துட்டாரு, அதில் கலந்துக்கல, இதில் மட்டும் கலந்துருக்காரு அப்படின்னு. இப்போதைக்கு விஜய் சார் அரசியலும் சரி சினிமாவிலையும் ரொம்ப பிஸியாக இருக்கிறாரு. அதனால தான் சில நிகழ்வுக்கு அவரால் வர முடியல. தயவு செய்து இந்த நிகழ்வை அரசியலாக்காதீங்க. விஜய் சாருக்கு தெரியும், சரிங்களா? அவரால் முடிந்த உதவியை கண்டிப்பாக அனைவருக்கும் செய்து கொண்டு தான் இருப்பார். சில நிகழ்வுக்கு அவரால் போக முடியலனாலும் தன்னுடைய ரசிகர்கள் மூலமாக, தொண்டர்கள் மூலமாக அவர் அனுப்பி வச்சுட்டு தான் இருப்பார். தயவு செஞ்சு இதை அரசியல் ஆக்காதீங்க. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் சார் அடிக்கடி சொல்லுவாங்க, என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு. ஒரு ஒரு ரசிகர்கள் மனதிலையும் தொண்டர்கள் மனதிலையும் நீங்கள் குடியிருந்துட்டு தான் இருக்கீங்க விஜய் சார். கண்டிப்பாக நீங்கள் மக்களுக்கு நல்லது தான் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி.